Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna வீட்டு சமையலில் சிக்கன் சுவையில் மொ நல்ல மொறுமொறுப்பான சேனைக்கிழங்கு வறுவல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சிக்கனில் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரியே செய்யலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் சமைச்சிங்கன்னா இதில் உள்ள அந்த அரிப்புத்தன்மை தெரியாமல் இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பார் சாதம், ரச சாதம், அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். சேனைக்கிழங்கு வறுவல் பண்ணுறதுக்கு சேனைக்கிழங்கை வேக வைக்கணும். அதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சு கொஞ்சமாக புளி தண்ணி, சேனைக்கிழங்கு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கிற சேனைக்கிழங்கு சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம புளி தண்ணியில் வேக வைக்கும்போது அதில் உள்ள அந்த அரிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, மூணு டேபிள் ஸ்பூன் காரமான தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே சேனைக்கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கேன். இது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சேனைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். நம்ம சேர்த்த மசாலா, சேனைக்கிழங்கு எல்லாமே நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நாலு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் சோள மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். சோள மாவு அரிசி மாவுலாம் சேர்க்கும்போது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அந்த மொறுமொறுப்பு தன்மை குறையாமையும் இருக்கும். மசாலா மாவு பொருட்கள் எல்லாத்தையும் கலந்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கு அப்புறமா பொரிக்கிறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடான பிறகு மசாலா தடவி வச்சுருக்கிற சேனைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு ரெண்டு பக்கமுமே நல்லா திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோமா மசாலா உதிராமல் நல்ல மொறு மொறுப்பான சேனைக்கிழங்கு வறுவல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். மழை நேரத்தில் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்குமே இந்த சேனைக்கிழங்கு வறுவல் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மசாலா தடவி வச்சுருக்கிற எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, மொறுமொறுப்பான சேனைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான சேனைக்கிழங்கு வறுவலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.